விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணாமலை என்ற தவிட்டு தற்குறியை பற்றியும் அவர் உருவாக்கிய வாரும் தாயோலிகளை பற்றியும் தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல தவிட்டு தற்குறி அண்ணாமலை என்ன பேசியிருக்காருனாக்க, தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி தான் அமையும், தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும், நாங்கள் அதிக இடங்களை கேட்டு பெற்று நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு இவர் பேசியிருக்காரு. இவர் பேசி முடிச்ச உடனே அந்த வாரும் தற்குறிகள் இருக்குல்ல, அவங்க எப்பவுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை திட்டி கேவலமா திட்டி தான் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய தற்பொழுதைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அண்ணனையும் திட்டி அவ்வளவு கேவலமா போட முடியுமோ அவ்வளவு கேவலமா போடுவானுங்க. ஆனால் அண்ணாமலை என்ற தவிட்டு தற்குறி பேசியதற்கு பிறகு இந்த வாரும் தாயோலிகள் என்ன மாதிரியான பதிவுகளை போட்டாங்கன்னாக்க, தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் அமையும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா, அப்படியே கீழே ஒரு ரெண்டு போட்டோவை போட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா நான் போடுறேன் பாருங்க, கீழே ரெண்டு போட்டோவை போட்டு இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து துணை முதல்வரா, இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அன்புமணி அவர்கள் துணை முதல்வரா, அப்படியே கீழே வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து அமைச்சர், அப்புறம் ஜி கே வாசன் வந்து அமைச்சர், அப்புறம் ஏ சி சண்முகம் வந்து அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இவனுக்கு ஒரு லிஸ்ட்டை போட்டு இவனுக்கு ஒரு பதிவை எல்லா வாரும் பயல்களும் ஒரே மாதிரி போட்டிருக்கானுங்க. அப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த பக்கம் தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு பேசுறாரு. இவர் பேசி முடிச்சோடனே அந்த வாரும் தவிட்டு தற்குறிகள் என்ன பண்ணிருக்காங்கனாக்க இந்த போஸ்டரை எல்லாரும் அதே போடுறானுங்க, அந்த வாரும் ஐடி வச்சிருக்க எல்லாரும் இதே போடுறானுங்க. நாங்க என்ன சொல்றோம்னாக்க, தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னாக்க அதிமுகவிற்கு அப்பேற்பட்ட கூட்டணியே தேவையில்ல, பாஜக கூட்டணியே தேவையில்ல. அவங்களுக்கு ஆட்சியை பங்கு கொடுத்துட்டு தான் நாம ஆட்சி அமைக்கின்ற அவசியமே கிடையாது. பத்து வருஷம் எதிர்கட்சியா கூட இருந்திருப்பாங்க. ஆனா இந்த கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் ஒருபோதும் அதிமுக தலைவர்கள் ஒப்புக்கொள்ளக்கூடாது. இது அடிமட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனுடைய ஒவ்வொருவருடைய குரலும் இதுதான். ஒருபோதும் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்ளக்கூடாது. இன்னும் பத்து வருஷம் கூட நீங்க எதிர்கட்சியா கூட இருந்துங்க, ஒருபோதும் இந்த கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட கூட்டணியே தேவையில்லை. இவனுங்களாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ். இவனுங்க மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள வருவானுங்க, இவனுங்க மட்டும் இஸ்லாமியர் கிறிஸ்துவ பத்தி ஏதாவது பேசி விட்டுட்டு போயிடுவானுங்க. அதிமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டும் வராம போயிடும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. இவனுங்கெல்லாம் இருக்கிறதால நெகட்டிவ் ஓட்டு தான் அதிகமே தவிர இவனுங்களால பாசிட்டிவ் ஓட்டு கிடையாது. இவனுக்கு ஒண்ணு பதினெட்டு சதவீதம் பதினோரு சதவீதம் வாக்கு வங்கி எல்லாம் கிடையாது. ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வாக்கு வங்கி பாஜக இருக்கிறது. இவனுங்களோட ஓட்டே வேணாம், பாஜக ஓட்டு வேணாம், பாஜக உறவும் வேணாம். இவனுங்களை சேர்த்துக்கிட்டாக புதகுழியை தான் கொண்டு போய் தள்ளுவானுங்க. ஏன் நாங்க இவ்வளவு பேசுறோம்னாக்க, அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய முகத்திற்காக தான் இவ்வளவு நாங்கள் நாங்க பொறுமையா இருந்தோம். ஆனா என்னைக்கு இவன் இந்த கூட்டணி ஆட்சி தான் அமையும், நாங்க பாஜக ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கே சவால் விடும் வண்ணம், ஏன்னா அமித்ஷா அவர்களே ஒப்புக்கொண்டு விட்டார், தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில தான் ஆட்சி, அதிமுக தலைமையில தான் ஆட்சி இங்க நடக்க போகுது, எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் சொல்லிட்டு அமித்ஷா அவர்களே சொல்லிட்டு போயிட்டாரு. இவன் யாரு இந்த பொறுக்கி பையன், இவன் மட்டும் மைக் போட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கான், யாருக்கு இவனுக்கு வந்து அதிகாரம் கொடுத்தது? இவனை முதல்ல பிரஸ் சந்திப்பதற்கு தலைமையிட்ட அதிகம் அனுமதி வாங்கினானா? இல்ல அனைத்து மாவட்ட செயலாளர்களும் அனைத்து மாவட்ட தலைவர்களும் பாஜக அவனும் தனித்தனியா பிரஸ் சந்திச்சு தனித்தனியாக பேச்ச கொடுக்கலாமா? நயினார் நாகேந்திரன் அண்ணன் என்ன பண்றாரு? அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், நீங்க தலைவரா இல்ல அண்ணாமலை தலைவரா? இல்லைன்னா பதவி ராஜினாமா பண்ணிட்டு போங்க.
உங்க அனுமதி இல்லாம அவன் மாட்டும் பிரஸ் மீட்ல உட்காந்து அவன் மாட்டும் வாய்க்கு வந்தது பேசிக்கிட்டு இருக்கான். உங்களுடைய தேசிய தலைமை முடிவு அறிவிச்சுட்டு போயிடுச்சு. உங்க தேசிய தலைமை என்ன சொன்னது? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் தான் கூட்டணி, அவர் தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சுல. அவரே சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம், தேசிய தலைவர் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்களும் ஒப்புக்கொண்ட பிறகு இவன் யார் அந்த பொறுக்கி பையன், அவனுக்கு என்ன நீங்க பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க? அவன் பிரஸ் மீட்ல தனியா சந்திச்சு அவன் மாட்டும் வாய்க்கு வந்தது பேசிக்கிட்டு இருக்கான். முழுக்க முழுக்க அண்ணாமலை பேசக்கூடிய இந்த பேச்சு என்பது திமுகவிற்கு உதவக்கூடியது. இதே மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருந்தானாக்க நீங்க மேல்மட்ட தலைவர் வேணா கூட்டணியில் இருப்பீங்க, ஆனா கீழ்மட்ட தொண்டன் ஒருபோதும் வாக்களிக்க மாட்டான். பாஜகவுக்கு ஒத்த அதிமுக ஓட்டு வந்து போகவே போகாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரிலாம் நீங்க பேசிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னாக்க கூட்டணி அமைச்ச பிறகு அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தான் பார்க்கணும். ஆனா அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக அதை உடைக்கக்கூடிய வேலையை பார்த்து கொண்டிருக்காரு. இப்ப அண்ணாமலை பேசின பேச்சுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனமா சொல்லுங்க பாப்போம்? இது யாருக்கு உதவுவதாக இருக்கு? இங்க அதிமுக பாஜக இரண்டு தொண்டர்களுக்கு இடையே தான் மோதல் நடக்குமே தவிர இவங்க தான் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்கிட்டு பிரிஞ்சு இருப்பாங்களே தவிர வாக்கு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகாது. அப்ப இது யாருக்கு சாதகம்? திமுகவுக்கு சாதகம். அப்ப அண்ணாமலை பேசக்கூடிய பேச்சு பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒருபோதும் உதவவில்லை என்றால் அவர் பேசக்கூடிய பேச்சு யாருக்கு உதவுது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புதுல. அவர் பேசக்கூடிய பேச்சு திமுகவிற்கு உதவுது, திமுகவுக்கு ஆதரவான வேலைகளை இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, திமுகவினுடைய கைகூலி போல இவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை அண்ணாமலை பார்த்துட்டு இருக்காரு. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தால் நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி போடக்கூடாது, அந்த குற்றம் சுமத்தக்கூடாது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலையுடைய பேச்சாதான் இருக்கணும். நீங்க முடிவு பண்ணீங்க, எங்களுக்கு பாஜக கூட்டணி எல்லாம் வேணாங்க, பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, ஒன்னை சேர்த்துக்கிட்டாலும் இருபது சதவீதம் வாக்கு வங்கி நாங்க இழந்துட்டோங்க. இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் கண்டிப்பா அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அந்த ஆரம்ப கால அடிமட்ட தொண்டன் இருக்கான்ல அவன் வாக்களிப்பான். ஆனால் இடையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ அல்லது நடுநிலை கிறிஸ்துவர்களோ இஸ்லாமியர்களோ ஒருபோதும் உங்களை கூட்டணி சேர்த்துக்கிட்டதால அதிமுகவுக்கு வாக்களிக்க போவது கிடையாது. அப்ப இருபது சதவீதம் வாக்கு வங்கி எங்களுக்கு லாஸ். நீ பத்து சதவீதம் வாக்கு வங்கியை கூட வச்சுக்க, ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் உன்னோட ஒரிஜினல் வாக்கு வங்கி. மத்த வாக்கெல்லாம் அக்கம் பக்கம் கட்சிக்கிட்டு இருந்து திருடி வாங்கின வாக்கு வங்கி. நீ இதை வச்சுக்கிட்டு உன் ரெண்டு சதவீதத்தை நாங்க இருபது சதவீதத்தை வாக்கு வங்கி இழந்துகிட்டு வரோம். உங்களுக்கு பத்து சதவீதம் கூட வச்சுங்களேன், பத்து சதவீதத்தால் நாங்க இருபது சதவீதம் வாக்கு வங்கியை நாங்க இழக்கிறோம்னா எங்களுக்கு பத்து பர்சன்ட் லாஸ் தான். அதனால பாஜக கூட்டணியால அதிமுகவுக்கு நஷ்டம் தானே தவிர ஒருபோதும் லாபம் கிடையாது. அப்ப இவ்வளவு இழப்பையும் தாங்கி கொண்டு வேறு வழி இல்ல, திமுகவை வீழ்த்தி ஆகணும்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முடிவை எடுக்குதுன்னா அப்ப பாஜக நீங்க என்ன பண்ணணும்? அதற்கு உறுதுணையா இருக்கணும் இல்ல. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு? அண்ணாமலை இன்றைக்கு பேசக்கூடிய பேச்சால, இன்னைக்கு பார்க்கக்கூடிய வேலையால, வாரும் தாயோலிகளை தூண்டி விடுவதால, அவர்கள் போடக்கூடிய பதிவுகளால ஏதேனும் பிரயோஜனம் இருக்கிறதா? பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இருக்கிறதா? இதுதான் என்னோட சிம்பிள் கேள்வி. அப்ப நீ யாருக்கு வேலை செய்யற? நீ உங்க தேசிய தலைவர் அமித்ஷாவை நீ அவமதிக்கிற, அவரோட அதிகாரத்தை நீ கேள்விக்குள்ளாக்குற, மாநில தலைவர் இங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களை நீ அவமதிக்கிற, அவருடைய தலைமையை நீ கேள்விக்குள்ளாக்குற. அப்ப இதை கட்டுப்படுத்த வேண்டிய வேலை யாருது? அமித்ஷாவுதும் நயினார் நாகேந்திரன் அவர்களதும். நீங்க ரெண்டு பேரும் இதை வேடிக்கை பாக்குறீங்களா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் மௌனமாக இருப்பதால் அண்ணாமலையோட கருத்தை நீங்க வரவேற்று ஏற்றுக்கொள்கிறீர்கள்னு நாங்க எடுத்துக்கலாமா? அப்ப இவ்வளவு கேள்விகள் எங்கள் மத்தியில் எழும்புது. இவ்வளவு குழப்பத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் நிச்சயம் நாங்கள் தோல்வியில் தான் போவோம். அதனால இப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட கூட்டணி அஇஅதிமுகவிற்கு ஒருபோதும் பயனளிக்காது என்பதை தலைமை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கு. கருணாநிதி தொண்ணூறு சீட்டை வச்சுக்கிட்டு மைனாரிட்டி ஆட்சி அமைச்சாரு. அப்ப கூட தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கல. வெறும் தொண்ணூறு சீட்டை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் ஆதரவோடு தமிழ்நாட்டுல ஆட்சி அமைச்சாரு. அப்பவே அவர் ஒத்துக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே இத்தனை ஆண்டு கால வரலாற்றிலே தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி கிடையாது. நீ மாட்டு வருவ, உள்ள வந்து பூந்துட்டு ரெண்டு பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு நீ மாட்டு கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சின்னு பேசுவ. இதுவே ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாக்க இந்த வார்த்தை வருமா பாஜக வாயில? டவுசரை கழட்டி ஓட ஓட விட்டு விரட்டி அடிச்சிருப்பாங்க. நான் உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமியின் மீது எனக்கு இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, உண்மையாக வருத்தமா இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையும் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு செயலாக மாறிடும். இது வரவும் போறவங்களாம் கூட்டணி இருக்கலாம், ஆவுன்னு அவன் மட்டும் அவன் வார்த்தைக்கு வார்த்தை அவன் அவனு தனித்தனியா பேசிக்கிட்டு இருந்தானாக்க அப்ப கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சிக்கு என்ன ஒரு மரியாதை இருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன ஒரு மரியாதை இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விஷயமா இல்லையா? இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு அறிக்கை விட்டுருக்கணும்? யோ, இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சி நீ எவனாவது பேசிக்கிட்டு இருந்தாக்க எல்லாம் கிளம்பு வெளியில, நாங்க பாத்துக்கிறோம், தோத்தாலும் பரவாயில்ல நாங்க பாத்துக்கிறோம் இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் அப்படின்னு ஒரு அறிக்கை இன்னைக்கு விட்டுருந்தாருனாக்க அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு டவுசர் கட்டி ஓட விட்டுருப்பாரு அமித்ஷா. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது உண்மையாவே எனக்கு இந்த விஷயத்துல வருத்தங்க. அவர் வந்து கடுமையான இரும்பு கரம் கொண்டு கூட்டணி கட்சி மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா கூட்டணி எல்லாம் கிடையாது, வெளில போ அப்படின்னு சொல்லணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு போட்டியிடுவதற்கு அத்தனை கட்டமைப்பு வசதிகளும் இருக்குது. இன்னைக்கு களத்துல இறங்கி அடிச்சு போராடினாலும் இன்னைக்கு கேம்பெயின் ஆரம்பிச்சா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அஇஅதிமுக எந்த ஒரு கூட்டணி கட்சி இல்லாம போராடி ஜெயிக்க முடியும். ஏன்னா திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம் மக்கள் மத்தியில வந்து வந்துருச்சு. திமுகவினர் மீதான வெறுப்பு இன்றைக்கு ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் இருக்கு. அந்த வெறுப்பை அறுவடை செய்தாலே போதும். இவங்க கூட்டணி எல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்க போடுற கண்டிஷன் எல்லாம் இங்க தலையாட்டிட்டு எல்லாம் இருக்க முடியாது. இன்னைக்கு எனக்கு அது தான் மாநில சீட்டு தான், அந்த சீட்டு தான், இந்த சீட்டு தான் கேக்குறானே, அவன் வாக்கு வங்கி நிரூபிக்க சொல்லு பாப்போம். அவன் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கான் நிரூபிச்சு காட்ட சொல்லுங்க பாப்போம். அப்ப இந்த கதையெல்லாம் தூக்கிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட வரக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை உடனடியாக கண்காணிக்கணும். ஏன்னா உங்களுடைய தலைமை கேள்விக்குள்ளாயிடும், உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய உறுதித்தன்மை உடைந்து போய்விடும். அது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஆளுமையும் கேள்விக்குள்ளாக்கும், தேசிய தலைவர் அமித்ஷா மீதான ஆளுமையும் கேள்விக்குள்ளாக்கப்படும். இதனால உங்க கூட்டணி நிலையா இருக்கணும், தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பயணிக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துதான் ஆகணும். நீங்கள் கூட்டணி ஒற்றுமையை மேல் மட்டத்திலும் கீழ்மட்டத்தில் தொண்டர்களையும் நீங்கள் நிலைநிறுத்தணும்னாக்க அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெவ்வேறு விதமாக பேசக்கூடிய பேச்சுகளை முதல்ல கட்டுப்படுத்தணும். திமுக கூட்டணியில எவனாவது ஒருத்தன் வாய் திறறானா பாருங்க, எனக்கு கூட்டணி ஆட்சிதான், எனக்கு மந்திரி பதவி தான், எவனா கேட்கறான்னு பாருங்க. நாங்க திமுக கூட்டணியில தான் இருப்போம், கூடுதல் சீட்டுகளை கேட்டு பெறுவோம்னு சொல்றாங்களே தவிர கூட்டணி இந்த இது கொடுத்தாதான் நாங்க வருவோம், எங்களுக்கு அமைச்சரவை கொடு, துணை முதலமைச்சர் கொடு, யாராவது ஒருத்தன் வாய் திறக்கிறானா?
அது கூட்டணி. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதுல உறுதியா இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதுல கவனம் செலுத்தணும். உங்களுடைய ஆளுமை இங்க கேள்விக்குள்ளாக்கப்பட்டு விடும். அதிமுக தொண்டர்கள் சோர்ந்து விடுவார்கள். எனவே இதன் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படணும். அந்த பொறுக்கி பையன் அண்ணாமலை அவன் மாட்டும் போற போக்கில் என்ன வேணாலும் பேசிட்டு போவான். அவன் போன தடவையே ஒருவேளை கூட்டணி அமைஞ்சிருந்தால், அதிமுக பாமக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா ஒரு இருபது தொகுதியிலேயாவது வெற்றி பெற்றிருக்கும் இந்த கூட்டணி. பாமக ஒரு நாலு கிடைச்சிருக்கும், பாஜக ஒரு ரெண்டு கிடைச்சிருக்கும், ஒரு பத்து சீட்டு அதி அதிமுக கிடைச்சிருக்கும். அப்படி ஒருவேளை கிடைச்சிருந்தாக்க இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரையோ பிடிச்சி தொங்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு வந்திருக்காது. அமைச்சரவையிலேயே இங்க பாமகவும் இடம் பெற்றிருக்கலாம், அதிமுக காரங்களும் அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்கலாம். இன்றைக்கு நிதிஷ்குமார் கையிலையும் சந்திரபாபு நாயுடு கையிலையும் இன்னைக்கு பாஜக ஆட்சி சிக்கி கொண்டிருக்கிறது. இப்ப புரியுதுங்களா? அந்த கூட்டணியை உடைச்சதால யாருக்கு நஷ்டம்னு? எல்லாருக்குமே நஷ்டம். இன்றைக்கு திரும்பவும் அதே வேலையை அண்ணாமலை பார்க்கிறாரு. திமுகவிற்கு ஆதரவான கருத்துக்களை செய்யறாரு, திமுகவுக்கு ஆதரவாக இந்த மக்களை மடைமாற்றக்கூடிய செயல்களை செஞ்சுட்டு இருக்காரு, கூட்டணிக்குள்ள குண்டு வைக்கிறாருன்னு போது அத்தகைய ஒரு லக்கேஜ் தேவையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை உடைந்தால் பிரிந்தால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலையாகத்தான் இருப்பாரே தவிர அதிமுக மேல எவனும் குற்றம் சொல்லக்கூடாது. முதுகுல குத்திட்டாங்க, காலை வாரி விட்டுட்டாங்க, பழி வாங்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் எவனா தூக்கிட்டு வந்தீங்கன்னா செருப்பை கழட்டி அதே இடத்துல அடிப்போம். இத்தோட நிறுத்திக்கணும் நீங்க. நன்றி.